பயாலஜியில ஒரு செய்தி வரும். நீங்க எல்லா மாணவர்களுமே பார்த்தீர்கள் என்றால் கம்பளி புழுவை யாராவது கையால பிடிச்சு பார்த்திருப்போமா? நிச்சயமாக பார்த்திருப்பது கடினம். அல்லது கையால பிடிச்சி சட்டையில அணிந்திருக்கக்கூடிய உடையில் கம்பளி புழுவை எடுத்து விட்டுக் கொள்வோமா? நிச்சயமாக விட்டுக் கொள்ள மாட்டோம். ஆனால் கம்பளி புழு வண்ணத்து பூச்சியாக மாறிவிட்டால், கம்பளி புழு வண்ணத்து பூச்சியாக மாறிவிட்டால் எப்படியாவது அதை பறக்கின்ற பொழுது ஒரு போட்டோ பிடித்துக் கொள்ள வேண்டும். எப்படியாவது நம்முடைய அணிந்திருக்கக்கூடிய உடைகளில் அது வந்து உட்காராதா என்கிற ஒரு ஏக்கத்தோடு நாம் நினைப்போம். ஆனால் கம்பளி புழுவாக இருக்கின்ற பொழுது நாம் அதை விரும்ப மாட்டோம். பயாலஜி என்ன சொல்லுது? கம்பளி புழு கூடு, அந்த கூட்டில் கம்பளி புழு வாழ்கிறது. அதை உடைத்துக் கொண்டு வெளியே வந்தால்தான் அது வண்ணத்து பூச்சியாக மாறும். அப்பொழுது மாணவர்களுக்கு பாடப்படுத்தக்கூடிய பயாலஜி சார் என்ன சொல்றாரு? தானாகவே கம்பளி புழு அந்த கூட்டை உடைத்துக் கொண்டு வரும், அதை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அது போராடுகின்ற பொழுது கம்பளி புழு அந்த கூட்டை உடைத்துக் கொண்டு வெளியே வருகின்ற பொழுது எளிமையாக நீங்கள் யாரும் உதவி செய்து விடாதீர்கள் என்று சொல்லுகிறார் ஆசிரியர். ஆனால் மாணவன் என்ன செய்கிறார் என்றால், அது போராடுகின்ற பொழுது ரொம்ப துன்பப்படுகிறது, ரொம்ப வேதனைப்படுகிறது என்று போராட்ட குணத்திற்கு பதிலாக இவன் அந்த கூட்டை கையால லேசாக தட்டி உடைத்து விடுகிறான். வெளியே வருகின்ற கம்பளி புழு சிறிது நேரத்திலே இறந்து போய் விடுகிறது. இப்போ பயாலஜி சார்ட்ட சொல்றான் பையன் எல்லாம், இவன் தான் சார் அந்த கூட்டை உடைச்சான், கொஞ்ச நேரத்துல கம்பளி புழு செத்து போச்சுன்னு சொல்லிட்டான். ஆசிரியர் சொல்லுகிறார், அந்த கூட்டை தானாகவே உடைத்து வந்த பொழுதுதான் தனக்கான போராட்ட குணத்தை அது உருவாக்கி கொள்ளும். அது வரைக்கும் கம்பளி புழுவை யாரும் ரசிக்காமல் இருப்பார்கள். தானாகவே முயன்று, தானாகவே முயன்று போராட்டத்தில் சிராய்ப்பு ஏற்பட்டு ரத்தம் வந்து அது வெளியே வருகின்ற பொழுது வண்ணத்து பூச்சியாக மாறுகிறது.